வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து நாட்டு வைத்தியத்தில் மல்லி டீ. அதுக்கு தேவையான பொருள்கள் மல்லி, ஜீரகம், டீ தூள், இஞ்சி. இப்போ பார்க்க போகலாமா? இப்போ அடுப்பை பற்ற வைக்கிறேன். இப்போ வந்து இது 10 கிராம் மல்லி வறுக்கிறேன். ரொம்ப வறுக்க வேணாம், பொன் வறுவெல்லாம் வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுத்துருச்சு, ஒரு பொன் நிறமாக வறுத்துருச்சு. நான் இப்போ ஒரு தட்டில் கொட்டி வைக்கிறேன். இப்போ வந்து 25 கிராம் ஜீரகம் இதை வறுக்கிறேன். இதையும் பொன் நிறமாக வறுத்தா போதும். வந்து வறுந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மல்லி வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் அதோட கொட்டிடுறேன். நல்லா ஆறட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா ஆறட்டும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டு வர போகிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்க நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கனாக்கா இதை உங்களுக்கு வேணுங்கிறப்போ ஒரு பாட்டில் கொட்டி வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப நீங்கள் போட்டு நீங்கள் குடிக்கலாம். இப்போ நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ கஷாயம் போட போகிறேன். அடுப்பை பற்ற வச்சு தண்ணி ஊற்றுறேன். இப்போ 2 பேருக்குன்னா 2 கிளாஸு ஊற்றினா போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூனு போட்டால் போதும். அதுலேயே கொஞ்சம் டீ தூள். இப்போ இந்த இஞ்சை தட்டிட்டு வந்து போடுறேன். அதில் இந்த இஞ்சி தட்டிட்டேன், ஒரு கட்டை விரல் தண்டி தான் இது அதில் போடுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு, போதும். கொதிச்சது போதும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டுறேன். எடுத்து வடிகட்டுறேன். இதுலையே கொஞ்சம் வெல்லத்தை போடுறேன். இனிப்புக்கு தக்கன போட்டுக்கிட்டால் போதும், போதும், கொஞ்சமாக போட்டுங்க. இந்த மல்லி டீயை நான் கொஞ்சம் குடிச்சு பார்க்குறேன்.
நல்லா சுவையாக வாசமாக இருக்கும். ஏன்னா மல்லியும் ஜீரகத்தையும் வறுத்தனால வாசமாக இருக்குது. நீங்கள் காப்பிக்கு பதில் கூட இதை டெய்லி குடிக்கலாம். காலையில் எந்த மருந்து சாப்பிட்டாலும் காலையில் வெறும் வகுத்தில் தான் சாப்பிடணும். சாப்பிட்டாதான் அந்த நம்ம உடம்புல இருக்கிற ஒரு கெட்ட வியாதிகளை வெளியில் கொண்டாந்து தள்ளும். இப்போ இது வந்து எதுக்கு நல்லதுன்னா, பித்தம் தலை அப்படியே சுற்றிக்கிட்டு வரும், வாந்தி எடுத்தாக்கா கசப்பாக இருக்கும். அதுக்கு இது கண்கண்ட வைத்தியம். இந்த பித்தத்தை உடனே கட்டுப்படுற சக்தி இந்த மல்லி டீக்கு இருக்குது. இது வந்து ஒரு அருமையான வைத்தியத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான நாட்டு வைத்தியத்தோடு உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், குடிச்சு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.